29/1 ஜனவரி, இன்னைக்கு புதன்கிழமை, தை அமாவாசை. இந்த தை அமாவாசையில் புனித நதிகளில் நீராடுறது நல்லது. ஏதாவது ஒரு தானம், அன்னதானம், வஸ்திர தானம், அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுக்கறது, திதி தர்ப்பணம் கொடுக்கறது, முன்னோர்களுக்கு படையல் போடுறது, இன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு பண்ணுறது, இது எல்லாமே நல்லது. பசுமாடுகளுக்கு அகத்திக்கீரை கொடுக்கறது நல்லது. மீன்களுக்கு பொறி இறைக்கிறது நல்லது. எள்ளு தண்ணீர் முன்னோர்களுக்காக சூரிய பகவானை முன்னிலையில் படுத்தி கொடுக்கறது ரொம்ப நல்லது. இந்த தை அமாவாசை உத்தராயண காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை, அதாவது மிகவும் பிரசித்தி பெற்றது. இன்னைக்கு நைட்டு 7:21 மணி வரைக்கும் இந்த அமாவாசை இருக்குது. சார் இப்போ தான் வீடியோ பார்த்தேன், டைம் இல்லை, பரவாயில்ல, உடனே சட்டையை போட்டு கிளம்புங்க, ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க. நான் பக்கத்தில் இருக்கக்கூடிய கூடுதுறைக்கு கிளம்பிட்டேன். நான் போயிட்டு இந்த வேலையெல்லாம் நான் செஞ்சிருவேன், நீங்களும் செஞ்சிருங்க. படையல் போடுறீங்க அப்படின்னா மதியானம் 1:30லேருந்து 2 மணிக்குள்ளே செய்யுங்க. தீபம் போடுறீங்க அப்படின்னா நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, சாயந்தரம் 6 to 7 மணிக்குள்ளே போடுங்க. நாளைக்கு திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு வழிபடுறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி நீங்கள் சிவாலயத்துக்கு சென்று நீங்கள் வழிபடுறது ரொம்ப நல்லது. உங்கள் முன்னோர்கள்ட்டிருந்து ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்தால் மட்டும்தான் உங்களுடைய பழைய கடன்களாகிய கர்மாக்கள் கழிஞ்சு அவங்களுடைய புண்ணியங்கள் உங்களுக்கு சேர்ந்துரும். அவங்களும் இந்த எள்ளு நீங்கள் கொடுக்குற அந்த தர்ப்பணங்கள்லாம் வாங்கிட்டாங்கன்னா ஸ்வர்க்கத்தில் சந்தோஷமாக இருப்பாங்க. இந்த பூமியிலையும் நீங்கள் சொர்க்கமாக இருக்கணும், சொர்க்கத்துலேயும் அவங்க நிம்மதியாக இருக்கணும். இந்த ரெண்டும் நடக்கணும் அப்படின்னா இந்த தை அமாவாசை இன்றைக்கி விட்டால் என்றைக்கு இல்லை, அடுத்த வருஷம்தான். மூணே மூணு அமாவாசை, ஆடி அமாவாசை, அப்புறம் புரட்டாசி அமாவாசை, அப்புறம் தை அமாவாசை. இந்த 3 அமாவாசையும் மிகவும் பிரசித்தி பெற்றது. இதில் இன்றைக்கி தை அமாவாசை. ஸோ நீங்கள் மற்றவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள், ரிமைண்டர் பண்ணுங்கள். யாரால இன்றைக்கி செய்ய முடியுமோ அவங்களாம் செய்யுங்க. நன்றி.